அனைவருக்கும் வணக்கம். எனது சேனலுக்கு அனைவரையும் நான் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய திருக்குறள்.
அடக்கமுடைமை. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. இதன் பொருள், ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அஃது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாக அமையும் என்பது உறுதி. ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அஃது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாக அமையும் என்பது உறுதி. யாகாவாராயினும் நா காக்க காவாக்கால் சோ காப்பர் சொல்லிழுக்கு பட்டு. யாகாவாராயினும் நா காக்க காவாக்கால் சோ காப்பர் சொல்லிழுக்கு பட்டு. இதன் பொருள், காக்க வேண்டியவற்றுள் எல்லாவற்றையும் காக்காவிட்டாலும் நாவையாவது நாம் காக்க வேண்டும். அப்படி காக்கத் தவறியவர்கள் சொற்குற்றத்தில் சிக்கித் தவிப்பார். காக்க வேண்டியவற்றுள் எல்லாவற்றையும் காக்காவிட்டாலும் நாவையாவது நாம் காக்க வேண்டும். அப்படி காக்கத் தவறியவர்கள் சொற்குற்றத்தில் சிக்கித் தவிப்பார். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். இதன் பொருள், தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போய்விடும். தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போய்விடும். தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நமக்கு தீயினால் சுட்ட புண் புறத்தே வடுவாக இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நம் நாவினால் தீய சொல் கூறி சுடும் வடு என்றென்றும் மறையவே மறையாது. நமக்கு தீயினால் சுட்ட புண் புறத்தே வடுவாக இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நம் நாவினால் தீய சொல் கூறி சுடும் வடு என்றென்றும் மறையவே மறையாது. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. இதன் பொருள், சினத்தை அடக்கி கற்க வேண்டியவற்றை கற்று அடக்கத்தையும் ஒருவன் மேற்கொண்டால் அவனிடம் அறக்கடவுள் சென்றடையும் சமயத்தை நோக்கி இருக்கும்.
இதன் பொருள், சினத்தை அடக்கி கற்க வேண்டியவற்றை கற்று அடக்கத்தையும் ஒருவன் மேற்கொண்டால் அவனிடம் அறக்கடவுள் சென்றடையும் சமயத்தை நோக்கி இருக்கும்.
நன்றி, வணக்கம். மீண்டும் வருவேன்.